இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்ட மீனவர் பிரிட்ஜோவின் உடலை வாங்க மறுத்து ராமேஸ்வரம் மீனவர்கள் நடத்தி வரும் போராட்டம் இன்று 3வது நாளை எட்டியுள்ளது. ராமேஸ்வரம் அருகே உள்ள தங்கச்சிமடத்தில் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. மத்திய அமைச்சர்கள் நேரில் வந்து பாதுகாப்பான மீன்பிடிப்புக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்றும் அதுவரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்றும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் மீனவர் பிரிட்ஜோவின் படுகொலையை கண்டித்து ராமநாதபுரம், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய 6 மாவட்டங்களைச் சார்ந்த விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் 3வது நாளாக இன்றும் கடலுக்கு செல்லவில்லை. தங்களின் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து ஆலோசிப்பதற்காக 6 மாவட்ட மீனவர் சங்கங்களின் அவசர ஆலோசனைக் கூட்டம் நாகப்பட்டினத்தில் இன்று நடைபெறவுள்ளது. இதனிடையே ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது இந்திய கடல் பகுதியில் தான் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என இலங்கை கடற்படை தாக்குதலில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் மீனவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
சைடில் வந்து மோதினாங்க அவங்க. அப்பவும் ஸ்லோ பண்ணலை. அதோட திருப்பி இன்னொரு சின்ன நேவி வந்து ஒரு 10 கார் நேவி சின்ன நேவி சைடில் வந்து அப்படி நேர சைட்லேயே வந்து சுட்டாங்க. அட ஆட்களை ஃபுல்லாக ஒளிய சொன்னேன், எல்லோரும் ஒளிஞ்சிக்கிறங்கடா, சுடுறாங்கடா நம்ம இலக்கில் அப்படின்னு சொல்லவும் ஃபோன் அடிக்க சொன்னேன் கரையில் உள்ள ஆட்களுக்கு. இப்படி சுட்டுக்கிட்டு வராங்க, கரையில் உள்ள ஆட்களுக்கு ஃபோன் அடிங்கன்னு சொல்லவும் மீனவ சங்க தலைவருக்கு ஃபோன் பண்ணோம். அதோட அவங்க அடிச்சுட்டு பேசணும், மாமா சுட்டுக்கிட்டு இருக்காங்க எங்களை, இப்படி நம்ம இலக்கில் சுடுறாங்க மாமா, நம்ம நேவியை வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னோம். அதோட அப்போ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அடி ஒரு குண்டு உள்ளவுமே அவனுக்கு போட்டில் உள்ளவனுக்கு குண்டு அடித்து கீழே விழுந்துட்டான்.